Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வார்த்தையை நான் வாசிக்கிறேன். 2 தீமோத்தேயு 4வது அதிகாரத்திலே 13வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். துரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வந்த மேலங்கியையும் புஸ்தக சுருள்களையும் விசேஷமாய் தோல் சுருள்களையும் நீ வருகிற போது எடுத்துக்கொண்டு வா. ஆமேன். கவனிங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிற நிருபத்தில் இப்படி அவர் சொல்றாரு. இந்த தீமோத்தேயு துரோவா பட்டணத்தில் இருக்கிறாரு. பவுல் அவரை தன்னிடத்துல வரும்படி கடிதம் எழுதுகிறாரு. அந்த கடிதத்தில் அவர் இப்படியாய் சொல்லி அனுப்புகிறாரு, தீமோத்தேயுவே, நீ வரும்பொழுது அந்த இடத்துல துரோவா பட்டணத்துல கார்ப்பு என்கிறவனுடைய வசத்துல என்னுடைய மேலங்கியையும் என்னுடைய புஸ்தகங்கள் சிலவற்றையும் என்னுடைய தோல் சுருள், முக்கியமா நீ வரும்பொழுது என்னுடைய தோல் சுருள்களையும் நீ கொண்டு வா, என்னிடத்துல நீ கொண்டு வா, வரும்பொழுது அதை கொண்டு வா சொல்லி பவுல் எழுதுறாரு. பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன தியானிக்க போகிறோம்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்லும் பொழுது விசேஷமாய் தோல் சுருள்களை எனக்கு கொண்டு வா அப்படின்னு. தோல் சுருள்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நியாயப்பிரமாணம், கர்த்தருடைய வார்த்தை எழுதப்பட்ட தோல் சுருள்கள். தீர்க்க தரிசன ஆகமங்களையும் நியாயப்பிரமாணங்களையும் அந்த நாட்களில் இப்படிப்பட்ட தோல் சுருள்களை தான் எழுதி அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. அதை தான் அவங்க வாசிக்குவாங்க. அதுல இருந்து கர்த்தருடைய வார்த்தையை அவங்க வாசித்து படித்து தெரிந்து கொள்வாங்க. ஸோ அந்த கர்த்தருடைய வார்த்தையை தான் இவர் சொல்லி அனுப்புறாரு. நீ வரும்பொழுது விசேஷமாய் தோல் சுருள்களை நீ என்னிடத்துல கொண்டு வா சொல்லி அவர் அனுப்புறாரு. பாருங்க, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி எந்த காலகட்டத்தில் இந்த வேதத்தை அவர் நேசிக்கிறாரு கேட்டீங்கன்னா, மேல இருக்கிற வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அவர் சொல்றாரு, ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. அல்லேலூயா. அவருடைய தேகத்தை விட்டு அவர் பிரிகிற காலம், அதாவது அவருடைய மரண காலம் வந்திருக்கிறதா அவர் சொல்றாரு. இந்த காலத்துல அவர் அந்த வசனத்தின் மேல இருக்கிற அந்த வாஞ்சையை பாருங்க, அந்த தாகத்தை பாருங்க. தீமோத்தேயு கிட்ட சொல்லி அனுப்புறாரு, என்னுடைய தோல் சுருள்களை கொண்டு வா. அல்லேலூயா. ஒரு தேவ மனுஷன் பாருங்க, தன்னுடைய மரண காலம் வரைக்கும் அந்த வேதத்தை வாசிக்கிறதுல அவ்வளோ தாகத்தோடவும் பசியோடும் இருக்கிறார். அல்லேலூயா. நீ எனக்கு அதை கொண்டு வா, நான் அதை வாசிக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நம்முடைய வேதத்தின் மேல நாம் தியானமா இருக்கிறோம், நம் வேதத்தின் மேல எத்தனை பேர் நாம் பசியா இருக்கோம், ஒரு நாளைக்கு நாம் எவ்வளோ நேரம் நாம் வேதத்தை நாம் வாசிக்கிறோம், எத்தனை நேரம் நம்ம வேதத்துல நாம தியானமா இருக்கிறோம். அல்லேலூயா. நம்ம கேட்டா நம்முடைய வாழ்க்கையில அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. ஆனா இந்த பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த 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 உலகத்தை விட்டு போக போகிற ஒரு நாள் வந்திருக்கிறது. ஆனாலும் இந்த நேரத்திலையும் அந்த வேதத்தின் மேல இருக்கிற அந்த பற்று, அல்லேலூயா, அந்த தாகம், அது இன்னும் அவங்களுக்கு குறையல. அல்லேலூயா. இப்படிப்பட்ட தாகம் அந்த வசனத்தின் மேல இருந்ததுனாலதான் அந்த பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன். அல்லேலூயா. நல்ல போராட்டத்தை போராடினேன். இன்னைக்கு பாருங்க, இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து சொன்னார், உலகத்துல போராட்டம் உண்டு. இதே பவுல் எபேசியர்ல 6வது அதிகாரத்துல அவர் சொல்றாரு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பிசாசுகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அல்லேலூயா. இந்த போராட்டத்திலெல்லாம் நாம் நிலை நிற்கணும் சொல்லி இந்த பவுல் எழுதுறாரு. அப்போ இன்னைக்கு இருக்கிற தலைமுறைங்க இப்படிப்பட்ட போராட்டங்களை போராட முடியாம விழுந்து போறாங்க. சீக்கிரத்துல பிசாசுடைய வலையில விழுந்து போறாங்க. அதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பவுலுக்குள்ள இருந்த இந்த வாஞ்சை, இந்த வசனத்தின் மேல இருந்த வாஞ்சையோ தாகமோ இன்னைக்கு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களுக்குள்ள அந்த இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிற இன்றைய தலைமுறைக்குள்ள இந்த வசனத்தின் மேல பசியும் தாகமும் இல்லை. மொபைல் போன்ல இருக்கிற அந்த தாகமும் பசியும், டிவியில இருக்கிற அந்த தாகமும் பசியும் இன்னைக்கு வேதத்தின் மேல இல்லை. அதனாலதான் இன்னைக்கு அநேக பேர் நாம் விழுந்து போகிறோம், போராட முடியல, எதிர்த்து நிற்க முடியல பிசாச. அல்லேலூயா. அடுத்தவர் சொல்றார் பாரு, ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அநேகருக்கு இன்னைக்கு விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியல. பாதியில வழி விலகி போகிறோம் நாம் கர்த்தரை விட்டு. பாதி காலத்துல நாம் தேவனை விட்டு பின்வாங்கி போகிறோம். அல்லேலூயா. ஏன் நம்மளால நிலை நிற்க முடியல கேட்டீங்கன்னா, நமக்குள்ள வசனத்தின் மேல பசி இல்லை, நாம் வசனத்தை வாசிக்கிற ஆட்களா நாம் இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு நாம் ரொம்ப ஒரு கவலையான காலகட்டத்துல இருக்கிறோம். அல்லேலூயா. வசனத்தின் மேல பசி நமக்கு இல்லை. பாருங்க, இன்னொரு தேவ மனுஷனை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். தானியேலை பாருங்க. தானியேல் 12வது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவன், தானியேலே, போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதை பொருளாக வைக்கப்பட்டும் முத்திரிக்கப்பட்டும் இருக்கும். தானியேல் தேவதூதனிடத்துல போய் கேட்கிறாரு. 8வது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. நான் அதை கேட்டும் அதன் பொருளை அறியவில்லை, ஆகையால் என் ஆண்டவனே, இவைகளின் முடிவு என்னமா இருக்கும் என்று கேட்டேன். அல்லேலூயா. தானியேல் பெற்றுக்கொள்ளாத வெளிப்பாடு கிடையாது. தேவனிடத்திலிருந்து அவர் கேட்டு தெரிந்து கொள்ளாத ரெவலேஷன் கிடையாது. அத்தனையோ ரெவலேஷன் இந்த கடைசி காலத்துல நாம் வாசித்து நடக்க போகிற சம்பவங்களை, அநேக காரியங்களை தானியேல் புத்தகத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அப்பேற்பட்ட கடைசி கால ரகசியங்களை தானியேல் தெரிந்து கொண்ட போதிலும் தானியேலுக்கு அதிலிருந்து ஒரு திருப்தி வரல. அவர் இன்னும் கேட்கிறார் தூதனிடத்துல, இந்த காரியத்தின் ரகசியம் என்ன, இதன் பொருள் என்ன, இதை நான் அறிந்து கொள்ளணும், எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றார். அப்ப தேவதூதன் தானியேலை பார்த்து சொல்கிறார், தானியேலே போகலாம், இந்த காரியம் மறைபொருளா இருக்கட்டும். அல்லேலூயா. இந்த காரியம் மறைபொருளா இருக்கட்டும் அப்படி சொல்லி அந்த தூதன் தானியேலை போதுங்கிற அளவுக்கு தானியேல் தேவனிடத்துல அந்த வெளிப்பாடுகளை கேட்டு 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 வசனத்துல இருக்கிற ரகசியங்களை கேட்டு கேட்டு அறிந்து கொண்டார். அல்லேலூயா. இன்றைக்கு இப்படிப்பட்ட தாகம் நம்மிடத்துல இருக்கிறதா? வசனத்தில் உள்ள புதை பொருள்களை நாம் ஆராய்ந்து கொள்ளுகிறோமா? மொபைல் போன்ல எத்தனையோ காரியங்களை நாம் ஆராய்ந்து கொள்ளுகிறோம், அறிந்து கொள்ளுகிறோம், வாஞ்சையா இருக்கிறோம், அதுல தாகமா இருக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வேதத்தில் உள்ள வசனங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு நம்மிடத்துல தாகம் இல்லை இன்னைக்கு. அல்லேலூயா. தானியேலை பாருங்க, அது அவருடைய முடிவு காலம். 13வது வசனத்தை நான் வாசிக்கிற பாருங்க. நீயோ வென்றால் முடிவு வரும் மட்டும் போயிரு, நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீதத்துக்கு எழுந்திருப்பாய் என்றார். இவரும் தன்னுடைய மரண காலம் நேரிட்டு இருக்கிறது. ஆனாலும் அந்த காலத்திலும் அவருடைய தாகம் அவருக்கு குறைந்து போகல. அல்லேலூயா. இன்னொரு தேவ மனுஷனை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். எசேக்கியேல் பாருங்க. எசேக்கியேல் 3வது அதிகாரத்துல 3வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மனுபுத்திரனே, நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக என்றார். அப்பொழுது நான் அதை புசித்தேன், அது என் வாய்க்கு தேனை போல தித்திப்பாய் இருந்தது. அல்லேலூயா. சுருள், அதே தோல் சுருள். அல்லேலூயா. வசனம், கர்த்தருடைய வார்த்தையை இந்த எசேக்கியேலுக்கு கர்த்தர் கொடுத்தாராம். அதை அவர் புசித்து அவர் சொல்றாரு, அது என் வாய்க்கு மதுரமாய் இருந்தது. அல்லேலூயா. என் வாய்க்கு அது மதுரமாய் இருந்தது. இன்னைக்கு உங்க வாய்க்கு கர்த்தருடைய வசனம் மதுரமாய் இருக்கிறதா? அல்லேலூயா. இந்த காலை வேளையில சிந்தித்து பார் சகோதரா சகோதரியே, தேவனுடைய வார்த்தையில உனக்கு தாகம் இருக்கா? இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த விசுவாசத்தை நீ ஜெயமாய் ஓடி முடிக்கணும்னா உனக்கு வசனம் இல்லாமல் அதை நீ ஜெயமா ஓடி முடிக்க முடியாது. உன் விசுவாசத்தை நீ காத்துக்கொள்ளணும்னா கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் உன்னால் விசுவாசத்துல முடிவு நிலை நிற்க முடியாது. ஒரு நல்ல ஓட்டத்தை உன்னால ஓட முடியாது. அல்லேலூயா. ஆகையினால் இந்த காலை நேரத்துல கர்த்தருடைய வேதத்தை மேல தியானமா இருங்க, பிரியமா இருங்க, அதை இரவும் பகலும் வாசிங்க. ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான விசுவாசத்தை இழந்து போகாதபடிக்கு அந்த வேதத்தை நீங்க இரவும் பகலும் வாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை வருகையில அவர் தாமே எடுத்துக்கொள்வார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.